அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, எல்லா கோவில்களுக்குமே நம்ம போய் வழிபாடு செய்யும்போது கண்டிப்பாக அந்த கடவுளுடைய அனுகிரகம் நமக்கு கிடைக்கும் அப்படின்னு தாங்க நம்பி போய் வழிபாடு செய்கிறோம். ஆனால் குறிப்பிட்ட சில ராசிக்காரங்க குறிப்பிட்ட கோவிலுக்கு சரியான நேரத்தில் போய் வழிபாடு செய்தாங்க அப்படின்னா கண்டிப்பாக அவர்களுக்கு மிக பெரும் அதிர்ஷ்டமும் நல்ல ஒரு வாழ்க்கையில் புண்ணிய பலனும் கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த நேரத்தில் இந்த ராசிக்காரங்க இந்த தலங்களில் போய் வழிபாடு செய்யும்போது அது வாழ்க்கையே மாற்றக்கூடியதாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அந்த வகையில் திருச்செந்தூர் முருகனை வழிபட வேண்டிய முக்கியமான ராசிக்காரர்கள் யார் யார் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த குறிப்பிட்ட ராசிக்காரங்கள்லாம் அங்கே போய் வழிபாடு செய்தால் யோகம் அடிக்கும் அப்படின்னு ஜோதிட ரீதியாக சாஸ்திரங்கள்லையும் சொல்லப்பட்டிருக்கு. இறை வழிபாட்டுக்கும் நாம் நம்மளுடைய ராசிக்கும் என்ன தொடர்பு இருக்குது அப்படின்னு பார்த்தா, ஒவ்வொரு ராசிக்கும் ஒவ்வொரு கோயிலோ அல்லது பல ராசிக்கு ஒரே கோவிலோ கூட இருக்கலாங்க. அந்த வகையில் நாம் எது அப்படின்னு சரியான முறையில் தெரிந்துட்டு வழிபாடு செய்யும்போது நிச்சயமாக அது நமக்கு வாழ்க்கையவே மாற்றக்கூடிய பலன் அப்படின்னு சொல்லலாம். நாம் இப்போது முருகப்பெருமானுடைய அறுபடை வீடுகளில் இரண்டாம் படை வீடான திருச்செந்தூர் கோவிலுக்கு எந்தெந்த ராசிக்காரங்கெல்லாம் போய் வழிபாடு செய்யும் போது எப்படிப்பட்ட பலன் கிடைக்க போகுது அப்படிங்கிறத பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கக்கூடிய நீங்கள் திருச்செந்தூர் கோவிலுக்கு போயிருக்கீங்க, அதுக்கு பின்னாடி உங்களுடைய வாழ்க்கையில் இந்த மாதிரியான மாற்றங்கள் இருக்குது அப்படின்னா மறக்காமல் கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. உங்களுக்கு சுப்பிரமணியரை பிடிக்கும் அப்படின்னா வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு வீடியோக்கு கீழே கமெண்ட் பாக்ஸில் வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, சுப்பிரமணியருக்கு அரோகரா என்ற வாசகங்களை பதிவிட்டுட்டு நீங்கள் இன்னும் உற்சாகம் டிவி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஜோதிட ரீதியாக நமக்கான பலன்லாம் என்ன அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கும் போது கண்டிப்பாக அது நம்ம வாழ்க்கையில் நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தும். ஒரு சிலருக்கு கடன் எப்போ பார்த்தாலும் கடன் பிரச்சனை இருந்துக்கிட்டே இருக்கும். ஒரு சின்ன கடனை அடைக்கும் போது ஒரு பெரிய கடன் வந்து சேரும். அதே போல் நான் ஒரு இலக்கை வைத்து நான் சென்றுட்டுருக்கேன் அப்படிங்கும்போது அந்த இலக்கை அடையிறதுக்கு நிறைய தடைகள் இருந்துக்கிட்டே இருக்கும். அப்படிலாம் நினைக்கிறவங்க இந்த வீடியோக்கு கீழே வராகியம்மன் ஜோதிட நிலையம் என்று சொல்லி தொலைபேசி எண் கொடுத்துருக்கேன். அந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் நல்லதொரு மாற்றம் வரும். நாம் இப்போ திருச்செந்தூர் முருகப்பெருமான் கோவிலுக்கு எந்தெந்த ராசிக்காரர்கள்லாம் செல்லலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எத்தனையோ முருகன் கோவில் இருந்தாலும் கூட திருச்செந்தூர் முருகனை வழிபடும் போது நம்ம வாழ்க்கையில் எல்லா விதமான ஏற்றங்களையும் பெற முடியும் அப்படின்னே சொல்லலாங்க. இதனால தான் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் நாள்தோறும் அந்த கோவிலுக்கு போய் வழிபாடு செய்கிறாங்கன்னே சொல்லலாம். கோவிலில் முருகப்பெருமான் குருவாக இருந்து அருள்பாலிக்கிறாரு. நவகிரகங்களில் குரு பகவான் மட்டுமே சுபகிரகமாக இருக்கிறாரு. சூரபத்மனை வதம் செய்ய முருகனுக்கு தேவர்களுடைய குருவான குரு பகவான் தான் பல்வேறு யுக்திகளை சொல்றாரு. இதனால அவருக்கு பெருமை சேர்க்கும் விதமா முருகனுக்கு நிகரான எல்லா மரியாதைகளும் குரு பகவானுக்கும் உண்டு அப்படிங்கிற முருகன் அருள்பாலித்திருக்கிறார் அப்படின்னு சொல்லலாங்க. இது மட்டும் இல்லாம குரு பகவானாகவே காட்சியும் கொடுக்கிறாரு. இதுவே இந்த கோவிலுடைய மிக பெரும் சிறப்புன்னு கூட சொல்லலாம். குரு பார்க்கின் கோடி நன்மை அப்படிங்கிறது பழமொழி, இது நம்ம எல்லோருக்குமே தெரிஞ்சிருக்கும். அதுபடி முருகனே குரு பகவானா இருப்பதால இந்த தலத்துல பெருமைகளை பார்க்கும்போது நம்ம சொல்லிக்கிட்டே போகலாங்க. இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்கக்கூடிய நீங்கள் இந்த வீடியோவில் இந்த மாதிரியான கருத்து உங்களுக்கு எப்படிப்பட்ட ஒரு உத்வேகத்தை கொடுத்துச்சு, அதே போல் உங்களுக்கு தெரிந்த கருத்து இருக்கும்ல, திருச்செந்தூர் கோவிலுக்குன்னு போயிட்டு வந்ததுக்கப்புறம் உங்கள் வாழ்க்கையில் ஒரு மாற்றமோ அல்லது இந்த கோவிலுக்கு போனால் இந்த ராசிக்காரங்களுக்கு நல்லது அப்படின்னு உங்களுக்கு தெரிந்த கருத்து இருக்கும்ல, கண்டிப்பாக அந்த கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. இது மட்டும் இல்லாமல் ஆன்மீக ரீதியாக மேலும் உங்களுக்கு என்ன மாதிரியான தகவல்கள் நம்மளுடைய சேனலில் போடலாம் அப்படிங்கிற உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொள்ளுங்க. இந்த வீடியோ பற்றிய கருத்தை மறக்காம கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுருங்க. இதுபோல் நாம் இப்போ இந்த திருச்செந்தூர் கோவில் பற்றி பார்த்துட்ருக்கோம். குறிப்பிட்ட ராசிக்காரங்க மட்டுமே வழிபடும் போது அவர்களுடைய வாழ்க்கையில் பலவிதமான மாற்றங்களை பெறலாம் அப்படின்னு சாஸ்திரங்கள் ரீதியாக சொல்லப்படுது. பக்தர்கள் பொருளாதார நிலையிலும் நல்ல முன்னேற்றம் அடைந்து கோடீஸ்வர யோகத்தை பெறுவாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. சரி, என்னென்ன ராசிக்காரங்க அப்படின்னு பார்க்கும்போது மிதுனம், கடகம், துலாம், விருச்சகம், கும்பம், மீனம் இந்த 6 ராசிக்காரர்கள் திருச்செந்தூர் முருகனை வழிபடலாம். இதன் மூலமாக அவர்களுடைய வாழ்க்கையில் அவர்களுக்கு நினைத்து பார்க்க முடியாத அளவுக்கு வாழ்க்கையில் நல்ல மாற்றங்கள் ஏற்படுங்க. அதே போல் அவர்கள் பிறந்த நட்சத்திரத்தன்னைக்கு அந்த கோவிலுக்கு சென்று வழிபட்டாங்க அப்படின்னா அது மிக பெரும் ஒரு பலனாக அமையும் அப்படின்னு கூட சொல்லலாம். அதிலும் தனுசு ராசிக்காரர்களுடைய ஆதிக்கம் தெய்வம் குரு அப்படின்னு சொல்கிறதால இவர்களும் திருச்செந்தூருக்கு போகலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. நாம் பார்த்தது போல மிதுனம், கடகம், துலாம், விருச்சகம், கும்பம், மீனம் இந்த 6 ராசியும் தனுசு ராசியும் இது ஒன்றும் 7 ராசி. மொத்தமாக இந்த 7 ராசியும் திருச்செந்தூருக்கு போகும்போது கண்டிப்பாக அவருக்கு வாழ்க்கையில் நல்ல மாற்றம் இருக்கும். சரி, இப்படி சொல்கிறீங்களே, அதுக்காக மற்ற ராசிக்காரங்கெல்லாம் திருச்செந்தூருக்கு போகக்கூடாதா அப்படின்னு உங்களுக்கு ஒரு கேள்வி வரலாம். அப்படி மற்ற ராசிக்காரங்க போகக்கூடாது அப்படின்னு சொல்லலை. இத்தனை நாளாக மற்ற ராசிக்காரங்களே செல்லலையோ நம்ம போகலையோ அப்படிங்கிற ஒரு கேள்வி கிடையாது. நல்லதொரு பலன் மற்ற ராசிக்காரர்களுக்கும் இருக்குது. இருந்தாலும் அதை விட இந்த 7 ராசிக்காரங்க சரியான அவர்கள் பிறந்த நட்சத்திர நேரத்தில் போய் வழிபாடு செய்யும்போது கண்டிப்பாக கோடீஸ்வர யோகம் உண்டு அப்படின்னு தான் சொல்கிறாங்க. திருச்செந்தூர் முருகன் கோவில் அறுபடை வீடுகளில் 2ஆம் படை வீடு, இது எல்லாருக்கும் தெரியும். சரி, மேலும் என்னென்ன சிறப்பெல்லாம் இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, குன்றிருக்கும் இடமெல்லாம் குமரன் இருப்பான் அப்படின்னு சொல்றதுக்கு ஏற்ப அறுபடை வீடுகளான திருப்பரங்குன்றம், திருச்செந்தூர், பழனிமலை, சுவாமிமலை, பழமுதிர்ச்சோலை ஆகியவற்றில் 5 கோவில்கள் மலை மீது இருக்குங்க. இந்த திருச்செந்தூர் ஆலயம் சூரபத்மாவை அழித்ததால ஏற்பட்டது அப்படின்னு சொல்றாங்க. இங்கே இருக்கக்கூடிய முருகன் உணவாக சர்க்கரை பொங்கல், கற்கண்டு, தினை மாவு, வடை, அப்பம், பருப்பு கஞ்சி, தோசை, தேன், அதிரசம், சுயன் ஆகியவை படைக்கப்படுது. பால் மற்றும் சுக்கு, வெந்நீர் வைத்து இரவு நேரத்தில் பூஜை செய்து வராங்க. பூஜை செய்து வணங்கலாம். இந்த அறுபடை வீடுகளில், இந்த 5 படை வீடுகளில் இல்லாத ஒரு மாபெரும் சிறப்பு என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, கடற்கரையில் அமைந்த ஒரு முருகப்பெருமான், கடலை பார்த்தவாறு அமைந்த முருகப்பெருமான் அப்படின்னு சொல்லலாம். அப்படி மிக பெரும் சிறப்பை கொண்ட இந்த கோவிலில் போய் வழிபாடு செய்யும்போது நிச்சயமாக நன்மைகள் கிடைக்குங்க. நான் இன்னும் ஒரு முறை இந்த ராசியை பற்றி சொல்லிடுறேன். மிதுனம், கடகம், துலாம், விருட்சகம், கும்பம், மீனம், தனுசு. இந்த 6-7 ராசிக்காரர்களும் போய் வழிபாடு செய்யும்போது வாழ்க்கையில் மிக பெரும் நன்மைகள் இருக்குது அப்படின்னு சொல்லலாம். 12 ராசிகளில் யார் வேண்டுமானாலும் அந்த முருகப்பெருமானை சென்று வழிபாடு செய்யலாம். ஆனால் இந்த 7 ராசிக்காரங்க மிக பெரும் அதிர்ஷ்டத்தை பெறுவாங்க அப்படின்னு சொல்லப்படுவதால் இந்த 7 ராசிக்காரர்களும் கண்டிப்பாக சென்று வழிபட்டுவாங்க. உங்கள் வாழ்க்கையில் நிச்சயமாக இதுவரைக்கும் இல்லாத ஒரு மாற்றத்தை பெற முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. திருச்செந்தூர் கோவிலில் எத்தனையோ சிறப்பு இருந்தாலும் கூட, எவ்வளவு பெரிய கஷ்டம் இருந்தாலும், பாவம் இருந்தாலும், தோஷம் இருந்தாலும், அந்த முருகப்பெருமான் அமர்ந்திருக்கக்கூடிய அந்த இடத்துக்கு போய் அந்த கடற்கரையில் நம்ம காலை வைத்தோம் அப்படின்னாலே அந்த தண்ணீரோட நம்மளுடைய தோஷமெல்லாம் நீங்கி போச்சு அப்படின்னு சொல்லக்கூடிய வகையில் அப்படி ஒரு மிக பெரும் பலனை நமக்கு பெற்றுக் கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். அந்த வகையில் திருச்செந்தூர் கோவிலுக்கு அனைவருமே போகலாம். நீங்கள் சமீபத்தில் போயிட்டு வந்திருந்தீங்க அப்படின்னா உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. இதே போல் குறிப்பாக பௌர்ணமி அன்று முழு இரவு பௌர்ணமி அன்றும் நாம் அந்த கடற்கரையில் இருந்து வழிபாடு செய்தோம், அந்த முருகப்பெருமானை நினைத்து வழிபட்டோம் அப்படின்னா நிச்சயமாக நமக்கு ஏதாவது பிரச்சனைகள் தடைகள் இருந்தால் கூட அவையெல்லாம் நீங்கும் அப்படின்னு சொல்லலாம். அந்த வகையில் திருச்செந்தூர் முருகப்பெருமானை வழிபாடு செய்வதில் நிறைய விஷயங்கள் இருக்குங்க. குறிப்பாக குழந்தை இல்லாத தம்பதிகள் சஷ்டி அன்றோ அல்லது பௌர்ணமி அன்றோ இரவு முழுவதும் அந்த கடற்கரையில் தங்கி இருந்து வழிபாடு செய்துட்டு வந்திருந்தாங்க அப்படின்னா நிச்சயமாக அவர்களுக்கு அந்த முருகப்பெருமானே கந்த பெருமானே குழந்தை வடிவில் வந்து பிறப்பார் என்பது தாங்க ஐதீகம். குறிப்பாக kandha sashti அன்னைக்கு அந்த 7 நாட்களும் அவ்வளவு ஆயிரக்கணக்கான பக்தர்கள் வந்து அந்த கடற்கரையில் குவிந்திருப்பாங்க. அந்த நாட்களில் நாம் விரதம் இருந்து வழிபாடு செய்தோம் அப்படின்னா நமக்கு இருக்கக்கூடிய எல்லா குறைகளையும் முருகப்பெருமான் தீர்த்து வைப்பார் என்பதே ஒரு ஐதீகமாக இருந்து வருது. இவ்வளவு பழமையான கோவிலில் இன்றைக்கும் ஏராளமான பக்தர்கள் வந்து வழிபட்டுட்டு போகக்கூடிய, தினம் தினம் வந்து அந்த காலடியை மிதித்துட்டு போகக்கூடிய மக்கள் இருக்காங்க. அந்த வகையில் நீங்களும் இது போன்று திருச்செந்தூர் கோவிலுக்கு சென்று வழிபட்டுட்டு வாங்க. உங்களுடைய வாழ்க்கையிலையும் இனி இதுவரை காணாத ஒரு திருப்பத்தை காண முடியும் அப்படின்னே சொல்லலாம். என்ன நண்பர்களே, இன்னைக்கு வீடியோவில் நாம் திருச்செந்தூர் முருகப்பெருமான் கோவில் பற்றிய எந்த ராசிக்காரர்கள் போய் வழிபாடு செய்யலாம் அப்படின்னு பார்த்தோம். நீங்கள் என்ன ராசிக்காரங்க என்பதை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் உற்சாகம் டிவி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. நன்றி வியூவர்ஸ்.